Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants, அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல example one point three five தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? Example one point three five தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். Example one point three five என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சால்வ் the following system. என்ன system? Three systems, system of equations. இதை நம்ம சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோமோஜீனியஸ் சிஸ்டம்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஹோமோஜீனியஸ், ஹெட்ரோஜீனியஸ் வேற, ஹோமோஜீனியஸ் வேற. ஹோமோஜீனியஸ்னா என்ன வரும்? லாஸ்ட்ல இருக்கிறது மூணுமே சேமா வரும். அது வந்து ஈக்குவல் டு ஜீரோ வரும். ஓகேவா? Okay, equal to equal to right hand side எப்பவுமே ஜீரோ வரும். அதான் homogeneous system of linear equations. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? நெக்ஸ்ட் ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்ணி எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இது வந்து என்ன கன்சிஸ்டண்டா இருக்கா இல்லையான்றது கண்டுபிடிச்சிட்டு அதை நம்ம சால்வ் பண்ணுவோம். இதை வந்து ட்ரிவியல் சொல்யூஷனா it is a நான் ட்ரிவியல் சொல்யூஷனா பார்த்தா போதும், அவ்வளவுதான். ஓகே, ஹோமோஜீனியஸ் சொல்யூஷன்ல வந்து ஒரு ரெண்டே ரெண்டு டைப் தான் இருக்கு. ஒன்னு ட்ரிவியல், ஒன்னு நான் ட்ரிவியல். ஓகேவா? நோ சொல்யூஷன் இதுல வரவே வராது, கன்சி இன்கன்சிஸ்டண்டா வரவே வராது. ஓகேவா? அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். இது நம்மளுக்கு ஏ ஏ ஓ அந்த மாதிரி வரும். ஏன்னா நம்மளுக்கு லாஸ்ட்ல ஜீரோ இருக்கு இல்லையா? அதனால ஜீரோ மேட்ரிக்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம்? ஓல டினோட் பண்ணுவோம் இல்லையா? அதனால ஓல எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம். என்ன வருது? One three seven one three seven. ஒயோட coefficient two four ten two four ten. ஜெட்டோட coefficient three four twelve three four twelve. Next zeros இருக்கா? அப்போ அது எல்லா ஜீரோஸும் எடுத்து எழுதிக்கோங்க, அவ்வளோதான். இது ஹோமோஜெனியஸ் லீனியர் ஈக்குவேஷன்ஸோட ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி எக்லான் ஃபார்ம் கொண்டு வரணும். எக்லான் ஃபார்ம்னா என்னது? இந்த பிரின்சிபல் டயகனல் கீழே ஜீரோஸ் வரணும், அவ்வளோதான். அதுக்காக அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மலாகவே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஜீரோ ஒன்னா வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ரோல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காலம் ஃபர்ஸ்ட் ரோல ஃபர்ஸ்ட் எலமெண்ட் நம்மளுக்கு ஒன்னா வந்தது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் ஈஸியாகவே கொண்டு வந்துடலாம். ஓகேவா? ப்ரொசீட் பண்ணலாமா? அப்படி ஒன் வரலனா தான் நம்ம ஒன்னை எடுத்துட்டு வரணும். ஆனால் இங்கே ஏற்கனவே ஒன் இருக்கனால நம்ம அதிகமாக வேலை பண்ண வேண்டாம். நார்மலாக நம்ம எக்லான் ஃபார்முக்கு ஒரு டூ ஸ்டெப்ஸ் த்ரீ ஸ்டெப்ஸ்லேயே வர வச்சிடலாம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம ரோ டூ ரோ த்ரீ தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு இடத்துல நம்ம ஜீரோ வர வைக்கிறோம், அப்புறம் இந்த இடத்துல ஜீரோ வர வைக்கிறோம். வைக்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம ரோ டூ ஃபோக்கஸ் பண்ணலாம். ரோ டூல ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஜீரோ வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? Row two minus three row one பண்ணலாமா? Row two minus three row one. Row ஒன்னை த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணா த்ரீ வருமா? அப்போ த்ரீ மைனஸ் த்ரீ ஜீரோ, அவ்வளோதான். அதான் நம்மளுக்கு வேணும், ஜீரோ வரணும், அவ்வளோதான்ப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ரோ த்ரீ ரோ த்ரீ நம்ம அதே பண்ணலாம், அதே டெக்னிக் தான். ரோ த்ரீ வந்து Minus seven row one. Row ஒன்னை செவனால் மல்டிப்ளை பண்ணணும். ஏன்னா ஒன் இருக்கு, இது கூட மல்டிப்ளை பண்ணாலும் அதான் வரப்போகுது. அப்போ அதை நம்ம என்ன பண்ணலாம், சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு அவ்வளோதான், ஜீரோ வந்துடும். நம்மளோட ஜாபு ஈஸியான ஜாப். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோவை அப்படி எழுதிருங்க, ஒன் டூ த்ரீ ஜீரோ. ஓகேவா? இப்போ செகண்ட் ரோ தேர்ட் ரோ நம்ம ஆப்ரேஷன் நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை பண்ணுறதை ரஃப் காலம்ல போட்டுடலாம். நம்மளுக்கு நிச்சயமா இதுக்கு எக்ஸாம்ல மார்க் கிடையாது, நீங்கள் ரஃப் காலம்லேயே போட்டுடலாம். ஓகேவா? ஓகே, ஃபைனலாக நீங்கள் எழுதுகிற ஸ்டெப்ஸ்க்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், மார்க்ஸ் தருவாங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு மார்க்ஸ் தர மாட்டாங்க. இப்போ செகண்ட் ரோ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Three four four zero. First row three multiply பண்ணி எழுதிக்கலாம். எழுதுனா என்ன வருது பாருங்க, ஃபர்ஸ்ட் ரோ தான் த்ரீ மல்டிப்ளை பண்ணால் த்ரீ சிக்ஸ் நைன் ஜீரோ. ஜீரோவோட எது மல்டிப்ளை பண்ணாலும் நம்மளுக்கு ஜீரோ தான் வர கிடைக்குது. அதனால நோ ப்ராப்ளம், ஜீரோனா ஜீரோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், சப்ராக்ட் பண்ணோம். சப்ராக்ட் பண்ணிடலாமா? எல்லாத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. த்ரீ மைனஸ் த்ரீ ஜீரோ வரும், ஃபோர் மைனஸ் சிக்ஸ் வந்து மைனஸ் டூ வந்துடும், nine minus four minus nine வந்து மைனஸ் ஃபைவ் வந்துடும். கரெக்டாக ஆப்போசிட் சைனை நான் சப்ராக்ட் பண்ணுறேன், லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் போட்டுக்கலாம், அவ்வளோதான் வந்துச்சு. ஓகே, ஆப்போசிட் சைனை சப்ராக்ட் பண்ணுறோம், லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் போட்டுக்கிறோம், அவ்வளோதான். ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ எது பண்ணாலும் ஜீரோ தான் வரப்போகுது. ஓகேவா? இது நம்மளோட ரோ டூ. ரோ டூ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Zero minus two minus five zero. நம்மளுக்கு இதான் கிடச்சிருக்கு ரோ டூ ஃபைனல். இப்போ நம்ம ரோ த்ரீ பார்க்கலாம். ரோ த்ரீ என்ன பண்ணுவோம்? ரோ த்ரீ இதான் நம்மளோட ரோ த்ரீ. எடுத்து எழுதிக்கோங்க, செவன் டென் டுவெல் ஜீரோ. ஓகேவா? இப்போ ரோ ஒன்னை நம்ம செவனால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கணும். அது நம்ம சப்ராக்ட் பண்ணணும். செவனால் மல்டிப்ளை பண்ணலாமா? பண்ணா வந்து பாருங்க, seven fourteen twenty one zero இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ஃபைனல். இப்போ நம்ம செவனால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு இது கிடச்சிருக்கு. நம்ம இதை சப்ராக்ட் பண்ணி ஆகணும். எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. செவன் மைனஸ் செவன் ஜீரோ வந்துடும், ten minus fourteen minus four வந்துடும், twelve minus twenty one twelve minus twenty one எவ்வளோ பாருங்க, டுவெண்ட்டி ஒன் மைனஸ் டுவெல். ரெண்டு நம்ம போரோ அடி போரோ பண்ணிக்கலாம். இங்கே லெவன் ஆகிடும். இங்கே லெவன் வந்துருச்சுன்னா இப்போ eleven minus two nine, one minus one zero. அப்போ நைன் மைனஸ் நைன். லார்ஜஸ்ட் நம்மளோட சைன் வந்து நெகட்டிவ்ல இருக்கு. ரெண்டுமே ஆப்போசிட் சைன்ல இருக்கு, நம்ம சப்ராக்ட் பண்றோம். லார்ஜஸ்ட் நம்மளோட சைன் எடுத்து போட்டுக்கிறோம், அது நெகட்டிவ்ல இருக்கு. ஓகேவா? இப்போ ஜீரோ இது பண்ணாலும் ஜீரோ தான் வரப்போகுது. நம்மளுக்கு கிடைச்சிருக்க ரோ த்ரீ. அப்போ ரோ த்ரீ எடுத்து எழுதிக்கலாமா? Zero minus four minus nine zero. நம்மளுக்கு கிடைச்சிருக்க ரோ த்ரீ. இப்போ நம்ம லாஸ்டா பண்ண வேண்டியது என்னது? லாஸ்டா மைனஸ் ஃபோர் இருக்கிற இடத்துல நம்ம ஜீரோ வர வைக்கணும். ஜீரோ வர வச்சுட்டோம்னா எக்லான் ஃபார்ம் வந்துடும், ஈஸியாவே வந்துடும். அவ்வளோதான். சம் நம்ம முடிச்சுட்டு சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த இடத்துல நம்ம ஜீரோ வர வைக்கணும். என்ன பண்ணலாம்? ரோ த்ரீ மட்டும் தான் இப்போ பண்ண ஃபோக்கஸ் பண்ண போறோம். ரோ த்ரீ மட்டும்தான். இப்போ ரோ த்ரீ நம்ம என்ன பண்ணலாம்னா, Row three, row three என்ன பண்ண போகிறோம்? Row three minus two row two, row three minus two row two. Okay, row two நம்ம என்ன பண்ணுறோம்? ரோ டூவை டூவால் மல்டிப்ளை பண்ணி த்ரீ ஆர் த்ரீயோட சப்ராக்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். பார்க்கலாமா? இது ரோ த்ரீ, இதான் ரோ த்ரீ. ரோ த்ரீ எடுத்து எழுதிக்கோங்க. இதான் நம்மளோட row three. Zero minus four minus nine zero. இப்போ நம்ம ரோ டூ ரோ டூ நம்ம டூவால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கணும். ஏன் நம்ம ரோ ஒன் எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ரோ ஒன்ல ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் ஒன்னா இருக்கு. ஒன்னை வச்சு நம்ம எது பண்ணாலும் நம்மளுக்கு என்ன வந்துடும்? ஏற்கனவே நம்ம ஜீரோ வர வச்ச இடம் வந்து ஜீரோ இல்லாமல் வேற ஏதாவது ஒரு நம்பர் வந்துடும். ஓகேவா? அதாவது நம்ம ஒன் எடுக்காம ஃபர்ஸ்ட் ரோ எடுக்காம second row third row first row first வந்து நம்ம ஜீரோ இருக்கனால அதை எடுத்துக்கிறோம். ஓகேவா? இப்போ செகண்ட் ரோ நம்ம டூவால் மல்டிப்ளை பண்ணோம்னா ஜீரோ ஜீரோ தான் வந்துடும் போது minus minus two into two வந்து minus four, minus five into two வந்து மைனஸ் டென்னு, அப்புறம் ஜீரோ. இப்போ நம்ம இதை சப்ராக்ட் பண்ணோம். எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. மைனஸ் மைனஸ் என்ன ஆகும்? ப்ளஸ் ஆகிடும். அப்போ இது ரெண்டு இடத்துலையும் நம்மளுக்கு என்ன வந்துடும்? ப்ளஸ் வந்துடும். இது ப்ளஸ் ஃபோர், இது ப்ளஸ் டென். ஓகேவா? டன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? சப்ராக்ட் பண்ணுறோம். ஜீரோ வந்துடும், minus four plus four zero வந்துடும், மைனஸ் நைன் பிள ப்ளஸ் டென் வந்து ஒன் வந்துடும். ஏன்னா லார்ஜஸ்ட் நம்பர் சைன் வந்து ஒன்னு, ஆப்போசிட் சைன் சப்ராக்ட் பண்ணுறோம். அவ்வளோதான். இப்போ ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ தான் வந்து போகுது. ஓகேவா? டன்னா. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ரோ லாஸ்ட் நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்மளுக்கு ரோ எக்லான் ஃபார்மும் ஆப்டைன் ஆயிடுச்சு, வந்துருச்சு. ரோ எக்லான் ஃபார்ம் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ரோ ஒன் நம்மளுக்கு நோ சேஞ்சஸ் அப்படியே வந்துடும். ரோ டூ நம்மளுக்கு சேஞ்சஸ் இல்லை, அதுவும் அப்படியே வந்துடும். ரோ த்ரீ மட்டும் தான் சேஞ்சஸ் இருக்கு. ஜீரோ ஜீரோ ஒன் ஜீரோ தானே ரோ த்ரீ எடுத்து எழுதியாச்சு. அவ்வளோதான். நம்மளுக்கு ரோ எக்லான் ஃபார்ம் வந்துருச்சான்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். வந்துருச்சா? வந்துருச்சா நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகே, இது நம்மளோட ரோ எக்லான் ஃபார்ம் வந்துருச்சு. இதான் இது என்னது? டயகனல், பிரின்சிபல் டயகனல். அது கீழே நம்மளுக்கு ரோ எக்லான் ஃபார்ம் வந்துருச்சு. ஓகே, அதான் நம்மளோட ஜாம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? It is in row echelon echelon ஃபார்ம்னு எழுதிக்கலாம். எழுதிட்டு நம்ம ப்ரொசீஜராக பண்ண ஆரம்பிச்சிடலாம். It is in echelon form எழுதியாச்சா? Next it is in echelon form. Next rank rank கண்டுபிடிச்சாகணும். அப்புறம் நம்ம சால்வ் பண்ணி ஆகணும். ரேங்க் ஆஃப் ஏ என்னது? ரேங்க் ஆஃப் ஏ வந்து ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் ஈக்குவலாக இருக்கான்னு தான் நம்ம பார்க்கணும். எப்பயுமே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு ஒன் இருக்கு, ஆனால் இந்த இடத்துல ஒன்றுமே இல்லைனாலும் நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த இடத்துல ஒன் இருக்கா, லாஸ்ட் ரோல ஒரே ஒரு நான் ஜீரோ நம்பர் வந்து ஏ மேட்ரிக்ஸ்குள்ள வந்துருச்சா, அப்ப நிச்சயமா ரேங்க் ஈக்குவலாக தான் இருக்கும். புரிஞ்சுச்சா?
ரேங்க் ஆஃப் ஏவும் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸோட ரேங்க்கும் என்னது? ஈக்குவல். ரேங்க்னா என்னது? ஃபர்ஸ்ட் எத்தனை நான் ஜீரோ ரோ இருக்கோ அதான் ரேங்க்னு நம்ம சொல்லுவோம். மொத்தத்தில் த்ரீ நான் ஜீரோ ரோ இருக்கு. ஏக்கு மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ட் ரோல ஒன் இருக்குனால இது நம்மளுக்கு த்ரீ நான் ஜீரோ ரோ வந்துச்சு. ஏதாவது ஒரு எலமெண்ட் இருந்தால் கூட அதை நம்ம என்ன பண்ணலாம்? நான் ஜீரோ ரோன்னு சொல்லிடலாம். எல்லாமே ஜீரோவாக இருந்தால் மட்டும் தான் ஜீரோ ரோ. அப்போ நான் ஜீரோ ரோ மொத்தம் மூணு இருக்கு. அதே மாதிரி ஏக்கு மூணு. அப்புறம் ranked rank of augmented matrix, இது ஃபுல் மேட்ரிக்ஸ்க்கும் ரேங்க் பார்த்தீங்கன்னா அதுக்கும் என்னது? அதே தான் த்ரீ. ஓகே, ஏன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு என்னது? நான் ஜீரோ நம்பர் இருக்கு. ஓகேவா? இது வந்து என்னது? நம்பர் ஆஃப் அன்னோனுக்கு ஈக்குவலா இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்னோனுக்கு ஈக்குவல். அன்னோன் எத்தனை இருக்கு? த்ரீ இருக்கு. ஓகேவா? அன்னோன் த்ரீ இருக்கு. ஆனா நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ரேங்க் என்னது? அதுவும் த்ரீ. அப்ப நம்மளுக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு? சிஸ்டம் is கன்சிஸ்டன்ட்னு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் ஈக்குவலா வந்ததுக்கே நம்மளுக்கு கன்சிஸ்டன்ட்னு வந்துடும். இப்போ இந்த கண்டிஷன் ஃபாலோ ஆயிடுச்சு. It is equal to number of unknown A. அப்போ நம்பர் ஆஃப் அன்னோன் ஈக்குவல் ஆச்சுன்னா நம்மளுக்கு கடைசியில் என்ன வரப்போகுது? சிஸ்டம் is கன்சிஸ்டன்ட்ன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிடலாம். System is consistent. System is consistent. அதே மாதிரி it has unique solution. ஓகேவா? It has unique solution. அவ்வளோதான். புரிஞ்சுதா? System has unique solution. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? அவ்வளோதான், சம்மே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நம்மளை சால்வ் பண்ண சொல்றாங்க. நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதணும். அப்புறம் அதுல இருந்து எக்லான் ஃபார்ம் ஒன்று கொண்டு வந்தோம். கொண்டு வந்துட்டு ரேங்கை வச்சு நம்ம அதை நம்ம it is in consistent பண்ணோம். கன்சிஸ்டன்ட் பண்ணதுக்கு அப்புறம் யூனிக் சொல்யூஷன் வந்துச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பண்ண வேண்டியது என்னது? The solution is trivial solution எழுத வேண்டியதான் நம்ம லாஸ்ட்டாக பண்ண வேண்டியது. The solution is the solution is trivial solution. அதை நம்ம எழுதிட்டோம்னா therefore the solve the system of equations. Trivial solution அப்படின்னு என்னது? X is equal to zero, y is equal to zero, z is equal to zero. நம்மளுக்கு ட்ரைவல்னு கிடைக்கும். ஓகேவா? இதான் trivial solution. Okay, trivial solutions. ஓகேவா? அவ்வளோதான் இந்த சம். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனி டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இன்னும் நிறைய சம்ஸ் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லித்தரேன். Thank you for வாட்சிங்.